குருவாலப்பர் கோயில் வீரநாராயண பெருமாள் கோயிலில் நாட்டிய சேனை. இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள குருவாலப்பர் கோயில் வீரநாராயண பெருமாள் கோயிலில் நாட்டிய சேனை பரதநாட்டிய கலைஞர்களின் சார்பில் சிறந்த முன்னெடுப்பு நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் குருவாலப்பர் கோயில் உள்ள வீரநாராயண பெருமாள் திருக்கோயிலில் ஆடிப்பூர திருவிழாவை முன்னிட்டு அஜ்மா கலைப்பயண வழிகாட்டுதல் சங்கம் சார்பாக 450 பரத கலைஞர்கள் ஒன்று திரண்டு பரதக்கலையின் மூலம் ஒரு சிறந்த முன்னெடுப்பை எடுத்துள்ளனர். கங்கை கொண்ட சோழபுரம் என்றால் நம் நினைவுக்கு வருவது பிரகதீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்தின் மிக அருகில் அமைந்ததுதான் வீரநாராயண பெருமாள் கோயில். ராஜேந்திர சோழனின் மனைவியால் பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு முன்னதாக கட்டப்பட்ட இக்கோயில் 1400 வருடம் பழமையான கோயிலாகும். இத்தகைய பெருமை வாய்ந்த கோயிலின் மக்களின் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் அஜ்மா கலைப்பயண வழிகாட்டுதல் சங்கத்தின் குழுவைச் சேர்ந்த மாணவர்கள் ஆடிப்பூரம் திருவிழாவையொட்டி பரதநாட்டிய நிகழ்ச்சியை அரங்கேற்றியுள்ளனர். இதில் 450 மாணவர்கள் கலந்து கொண்டு ஆண்டாள் வேடம் பூண்டு நடனமாடியுள்ளனர். ஆண்டாள் வேடம் பூண்டு ஒவ்வொரு மாணவர்களும் நபர் ஒவ்வொருவரும் ஒரு மாலை என்ற வீதம் 450 மாலைகள் பெருமாளுக்கு சாற்றியது இந்நிகழ்ச்சியின் சிறப்பு. மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற மாணவர்கள் மற்றும் குருமார்கள் அனைவருக்கும் சான்றிதழும் கேடயம் இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் அஜ்மா குழுவின் சார்பில் ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ காசோகா கண்ணன் வழங்கினார். பரதக்கலையின் மூலம் இக்கோயில் மற்றும் அதன் சிறப்புகளை தமிழ்நாட்டு மக்களின் பார்வைக்கு ஊடகங்களின் உதவியோடு கொண்டு செல்ல வேண்டும் என்பது அஜ்மா குழுவின் நோக்கமாக உள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் பலரும் அறியாத கோயில் மக்களின் பார்வைக்கு கொண்டு செல்ல இந்த நாட்டிய சேனை என்ற பயணம் தொடரும் என்கின்றனர் இக்குழுவினர். மேலும் ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ காசோகா கண்ணன் மற்றும் கூடுதல் பொறுப்பு கோயில் செயல் அலுவலர் ராஜகோகிலா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம ஜெயம் டிவி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.